நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய அண்ணாவின் கடிதம் என்ற ஒரு முக்கியமான துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பாடத்திட்டத்தில் மூன்றாவது பகுதியில் அண்ணாவின் கடிதம், அதாவது கடித இலக்கியம் சம்மந்தமாக மொத்தம் நான்கு பேர் இருப்பாங்க. நேரு, மூவா, காந்தி மற்றும் அண்ணா. அந்த அண்ணா அப்படிங்கிற கடிதத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான பாடம் தான் இது. இந்த பாடம் படித்தால் ஒரு டாபிக் அப்படியே முழுமையாக முடிகிற மாதிரி இருக்கும். இதில் மொத்தம் ரெண்டே ரெண்டு பக்கம் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பாடம், வாங்க பார்க்கலாம். முக்கியமாக இந்த கடிதத்தை அவர் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது கேள்வி கேட்டிருக்காங்க. தம்பி என தான் ஆரம்பித்திருப்பார். ஆனால் தம்பிக்கு என்ற தலைப்பில் மூவா எழுதியிருந்தாலும் இந்த இடத்துல எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது தம்பி என அண்ணா ஆரம்பிச்சிருப்பார். அப்போ கேள்வி நல்லா தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, தம்பிக்கு என்ற தலைப்பில் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா மு வரதராசனார். அதே தன் இந்த கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா தம்பி என தொடங்கியது யாருன்னு கேட்டாங்கன்னா அறிஞர் அண்ணா. சரிங்களா? இந்த கடித இலக்கியத்தில் எதை பற்றி பெரும்பாலும் பேசியிருப்பாங்க அப்படின்னா பொங்கல் வாழ்த்து, அதாவது பொங்கலுக்குண்டான சிறப்புகளை தான் பெருமையாக பேசியிருப்பாப்புல. அதுவும் அந்தளவு குறிப்புகள் இருக்காது, சும்மா மேலோட்டமாக ஒரு டைம் படித்து பார்த்தாலே போதுமானதாக தான் இருக்கும். இதில் எடுத்தோடனே ஒரு பாடல் வரி இருக்கும். புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேற்கோள் மாதிரி அவரே கொடுத்துருப்பாரு. ஆனால் நிறைய பேர் இதெல்லாம் தவறாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா இது அவருடைய வரிகள் அப்படிங்கிறது கிடையாது. இது யாருடைய பாடல் அப்படின்னா பாரதிதாசன் அவருடைய பாடல். அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு யாருடைய பாட்டுன்னு கேட்கறது வாய்ப்பு குறைவு. ஏன்னா புக்லேயே பாரதிதாசன் அப்படிங்கிற வார்த்தை தர கிடையாது. ஆக ஒருவேளை எப்படி கேட்கலான்னா அந்த வார்த்தைகளை மாற்றி கொடுத்து சரியான தொடர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய தலைப்புகள், அதாவது பேராக்கள் ரொம்ப முக்கியம்லாம் கிடையாது. ஒரு டைம் நீங்கள் படிச்சு வேணால் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது ஒரு கூற்று மாதிரி என்ன வந்திருக்குன்னா, இந்த நாளில் உழை இந்த நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கின்றது. இந்நாளே அந்நாளில் தமிழர் வாழ்ந்த நேர்த்தி பற்றிய நினைவு எழுகிறது அப்படிங்கிற கூற்று. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது அண்ணாவுடைய கடிதத்தில் ஒரு ரெண்டு கூற்று தான் பெரும்பாலும் கேட்டிருக்காங்க. அதில் இந்த கூற்றை எப்படி அதை அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து, இந்த கூற்றை அப்படியே கொடுத்துட்றாங்க. ஒரு ரெண்டு விதமான கேள்வியாக இருக்கும். இந்த கூற்றை கூறியது யார் என கேட்கலாம், அல்லது இந்நாளில் அந்த இந்நாள் அப்படிங்கிறது எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அப்போ எதை பற்றி பேசியிருக்காங்க? பொங்கல் திருநாளை பற்றி அண்ணா பேசிய ஒரு கூற்று. சரிங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த பாடத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு வரினா இதுதான். உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு. இது யாருடைய கூற்றுன்னு கேட்பாங்க. அண்ணாவுடைய கூற்று. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மூவாவுடைய கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக யாருடையது? அண்ணாவுடைய கூற்று. சரிங்களா? அடுத்து பொங்கல் திருநாளை பற்றி நிறைய புலவர்கள் பாடியதாக சொல்லிட்டு இறுதியாக வந்து முடியரசனுடைய ஒரு அருமையான பாட்டை வந்து அவரே மேற்கோள் காட்டியிருப்பார். தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், அமிழ்தென இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள், சளைப்பிலா முயற்சி தரு பயன் பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க? முடியரசன். ஆக அந்த முடியரசனுடைய அந்த பாடலை மேற்கோள் காட்டியிருப்பார். அப்போ இந்த வரிகளை கொடுத்துட்டு யாருடைய பாடல்னு கேட்டாங்கன்னா முடியரசன். சரிங்களா? இந்த குறிப்பு இது வரைக்கும் கேட்கல, கேட்டால் ஆன்சர் பண்ண பார்த்துக்கோங்க. அடுத்து மிக முக்கியம், அண்ணா தனது பொங்கல் வாழ்த்தை எந்த இதழில் வந்து வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா காஞ்சி என்ற இதழில். சரிங்களா? இந்த குறிப்பு கேட்டிருக்காங்க, எந்த இதழில் வெளிப்படுத்தியிருக்கார்? காஞ்சி என்ற இதழில். அடுத்து இறுதியாக ஒரு கூற்று மாதிரி வந்திருக்கும், அது இது வரைக்கும் கேட்கல இருந்தாலும் பார்த்துக்கலாம். பொங்குக இன்பம், பொங்குக புதுமை, பொங்குக பொலிவு, வளம் பெருகிடுக, வாழ்வு சிறந்திடுக, வாழ்க தமிழ், வாழ்க தமிழகம். இந்த கூற்று சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான மற்றும் ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, அவர் தனது கடிதத்தை எவ்வாறு முடிக்கிறார்? அண்ணன் என முடித்திருப்பார். சரிங்களா? அதுவே மூவா எப்படி முடிச்சிருப்பார்? உன்ப அன் அன்புள்ள அண்ணன் வளவன், வளவன் என முடிச்சிருப்பார் இல்லையா? இங்கே வந்து அண்ணன் முடிச்சிருக்காரு. எப்படி ஆரம்பிச்சிருக்காரு? தம்பி என ஆரம்பிச்சிருக்காரு. சரி, நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.